இன்று உலகில் இருக்கும் எல்லோருக்கும் தேவையானது என்னென்னா ஹீலிங். அதாவது இன்னைக்கு எல்லோருக்குமே அடிப்படை தேவைகளுக்கான பிரச்சனைகள் இல்லை. ஒப்பு நோக்க கடந்த காலத்தை காட்டிலும் எல்லாருமே கொஞ்சம் வசதியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மருத்துவ வசதி, கல்வி வசதி, பொருளாதாரமாக நிலை எல்லாவற்றிலையுமே நாம் பல மடங்கு வளர்ந்துருக்கோம், உயர்ந்திருக்கோம். ஆனால் முன் எப்போதை காட்டிலும் நாம் இன்னைக்கு நிம்மதியாக நிறைவாக இல்லை. அதை ஏன்னு யோசிச்சிருக்கோமா? அதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கும் துக்கம்தான். வாழ்வே துக்கமயம்னு புத்தன் சொல்லி இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாச்சு. அதை யாராவது புரிந்து கொண்டிருக்கிறோமா? அது ஏன் அப்படி சொன்னார், எதுக்கு சொன்னார்னு யோசிச்சிருக்கோமா? எதுவுமே பண்ணுறதில்ல, அப்படியே ஆட்டு மந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படும்? எபிஜெனடிக்ஸுங்கிற அறிவியல் துறை துக்கம் என்பது மரபணு மூலமாகவும் கடத்தப்படுவது என்று சொல்லுது. ஏன்னா நம்ம ஒரே வாழ்க்கை முறையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது காலம் காலமாக துக்கம் சேகரிக்கப்பட்டே வருகிறது. ஒவ்வொரு தலைமுறைக்கும் நம்ம சொத்து சேர்க்குறோமோ இல்லையோ, நம்மளோட துக்கத்தையும் பாஸ் பண்ணுறோம். நம்ம வந்து நம்முடைய பெற்றோர்களிடமிருந்து அவருடைய அந்தஸ்து, செல்வாக்கு இதையெல்லாம் இது பண்ணல, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலை, அவங்களுடைய துக்கத்தையும் சேர்த்து தான் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு இருக்கும் ரத்த அழுத்தம், இதய நோய், எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் வந்து உங்கள் பெற்றோர்கள் தான். அது உளவியல் ரீதியான சிக்கல்களுக்கு காரணமும் நம்ம பெற்றோர்கள் தான். நம்ம நொய்மையாக மன உறுதியற்று இருக்கோம்னா அதுக்கு காரணம் அவங்க நம்மளை ஒழுங்காக வளர்க்காதது தான். ஸோ இதையெல்லாம் கடந்து சமூக ரீதியான காரணங்களும் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது எல்லோருக்குமே இருக்கிறது தானே. ஒரு சமூகத்தில் இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு காலகட்டத்தில் பிறந்த எல்லோருமே ஒரே மாதிரியான சூழலை தான் எதிர்கொள்கிறோம் இல்லையா? இப்போ மழை வரல அப்படின்னா அது ஊரில் இருக்கிற எல்லோருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. கோவிட் வந்துச்சுன்னா எல்லோருமே பாதிக்கப்படுறோம். அதை எப்படி தனி மனிதர்கள் எதிர்கொள்கிறோங்கிறது தானே வாழ்க்கையில் வித்தியாசமாக இருக்குது. அதன் அடிப்படையில் தானே ஒவ்வொருவரோட வாழ்க்கையும் வித்தியாசமாக இருக்குது. அப்போ நம்மளோட வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோங்கிறது எப்படி நம்மளுக்கு தெரியும்? யார் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தா?
ஸோ இதுக்கு மெயின் காரணம் வந்து ஹீலிங், அதாவது துக்கம். அந்த துக்கத்திலிருந்து நம்ம மீளும்போது, ஹீலிங் மூலமாக நம்ம வெளிவரும்போது, நம்ம உண்மையாக வாழ்க்கையை அப்போ தான் ஸ்பரிசிப்போம். வாழ்க்கைன்னா என்னன்னு நம்மளுக்கு புரிய வரும். இப்போ துக்கம் வந்து நம்மளை ஒரு பெரிய ஓடு போல் மூடி இருக்குது, ஒரு பிளாஸ்டிக் திரை போல் மூடி இருக்குது. நம்ம அதை உணர்றதே கிடையாது. ஏன்னா ஒரு சமூகத்தில் இருக்கிற எல்லோருக்குமே ஒரு நோய் இருந்ததுன்னா, அப்படி ஒரு நோய் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. வெளியிலிருந்து ஒருத்தர் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரியும். இல்லை அந்த சமூகத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து வேற உலகத்துக்கு போகும்போது அவங்க மற்றவங்க சொல்லுவாங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவனுக்கே தன்னை பற்றின புரிதல் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மக்கிட்ட எந்த குறையும் இல்லாத மாதிரி பாவலாப் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட குறை இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு தலை மேலே விழுகுது. அதுக்கு யாரும் தயாராக இல்லை. அதனால தான் வந்து இன்னும் வந்து வெள்ளையர் ஆட்சி, நம்ம கல்வித்துறை துறையின் போதாமை அப்படின்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளை கொண்டு போய் ஐஐடியில் சேர்த்தாலோ இல்லை ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் சேர்த்தாலோ நம்ம பெரிய அறிவுஜீவி ஆயிடுவோமா? அந்த தகுதி நம்மளுக்கு இருக்கா? அந்த திறன் நம்மளுக்கு இருக்கா? அப்படி எதா புரிஞ்சுக்கணும் நம்மளை. நாம் நம்ம ஒரு பெரிய ஒரு மாயச்சூழலை சிக்கிட்டு இருக்கோம். நாம் யார், நம்மளுக்கு என்ன தேவைங்கிற புரிதலே இல்லை. இது எளிய மனிதர்களை விட்டுறலாம், அவங்களுக்கு போதுமான கல்வி இருக்காது, அவங்க அடிப்படை தேவைகளுக்கே சிக்கலாக இருக்கு, சிக்கலான நிலைமையில் இருக்காங்க. நன்கு படித்தவர்கள், வசதி மிக்கவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள், அந்தஸ்து அதிகாரம் கொண்டவர்களுக்கு என்ன குறைச்சல்? நம்ம துக்கத்திலிருந்து, துக்கம் வந்து ஒரு சேறு போல, ஒரு புதைகுழி போல நம்மளை உள்ளே இழுத்துக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து வெளிவர தெரியல நம்மளுக்கு. ஆனால் கத்திக்கிட்டு இருக்கோம், கதறிக்கிட்டு இருக்கோம், எதெல்லாமோ டான்ஸ் ஆடுற மாதிரி பாட்டு பாடி நம்மளை நம்மளே என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒட்டுமொத்த சமூகமே ஒரு புதைகுழியில் சிக்கிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப அதிகம் வந்து இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகம். ஏன்னா ஒப்பு நோக்க வட இந்தியர்களை கண்டுக்கிட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கை குறித்த புரிதல் அவங்களுக்கு இருக்குது. அங்கேயும் வந்து சாதி இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் அவர்கள் வா ஒரு ஒரு வெளிநோக்கு கொண்டவர்கள், எக்ஸ்ட்ரோவர்ட்ஸு. தமிழர்கள் பெரும்பாலும் இன்ட்ரோவர்ட்ஸு, அகநோக்கு கொண்டவர்கள்.
வெளிநோக்கு கொண்டவர்களால் வாழ்க்கையை எளிதாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும். அகநோக்கு கொண்டவர்களால் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம். இது குறித்த புரிதல் நம்மளுக்கு இருக்கா? நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னன்னா, சமூகமாக எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. வரலாற்றை எடுத்து பாருங்க. அதிகாரத்தை கொண்டு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. அதுக்கு சமீபத்திய உமா உதாரணம் வந்து கம்யூனிசம். ஒரு கொள்கை வந்து படிக்கும்போது நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால அதை செயல்படுத்தும் போது நல்லா இருக்குன்னு கிடையாது. ஒரு சாப்பாட்டு ரெசிபி பார்க்குறோம், ஃபோட்டோ பார்க்குறோம், நல்லா இருக்குது. உடனே அதை எப்படி செய்கிறதுன்னு படிச்சுக்கிட்டு சமைச்சா உடனே அதே மாதிரி நல்லா இருக்குமா? ஒரு ச ஒழுங்காக ஒரு சமையலையே நம்ம ஒழுங்காக செய்ய முடியல அப்படிங்கும்போது ஒரு சமூக சீர்திருத்தத்தை எப் எப்படி ஏற்படுத்த முடியும்? கொஞ்சம் யோசிக்கணும். இதெல்லாம் தான் அறிவு வேணும். கம்யூனிசம் தெரிஞ்சதுனால ஒரு அறிவுஜீவி ஆயிட முடியாது. நடைமுறைக்கு அது எப்படி பொருந்துங்கிற புரிதல் இருக்கணும். குற்றமும் தண்டனையும் நாவல்ல அந்த நாயகன் ரஸ்கோல்னிகோவ் தன் தங்கை வந்து பொருளாதார தேவைகளுக்காக தன்னை விட வயதில் முதிர்ந்த ஒருவனை திருமணம் செய்து கொள்ள ஏற்றுக்கொள்ளும் போது அதை வந்து விபச்சாரம் அப்படின்னு ஒப்பிட்டிருப்பார். அதை நம்ம சமூகத்தில் போட்டு பார்க்கணும். நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? இதுதான் துக்கம். துக்கம் காரணம் அறியாமை. கடந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளலாம், ஏன்னா கல்வி அறிவு எல்லோருக்கும் இல்லை, பலரும் ஒடுக்கப்பட்டோம், ஏற்றுக்கொள்ளலாம். அதுக்கு வந்து இந்த சமூகத்தினர் தான் காரணம் அப்படின்னெல்லாம் சொல்லி அரசியல் பண்ணி ஐம்பது அறுபது வருஷம் ஆயிடுச்சு. என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு? யார் வாழ்க்கையில் என்ன மாற்றம் உருவாகி இருக்கு? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தனி மனிதர்கள் தான் இதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்தால் எந்த மாற்றமும் ஏற்படாது. சமூகத்தில் மாற்றம் ஏற்படணும்னா இன்னும் ஐநூறு வருஷம் அறநூறு வருஷம் கூட காத்திருக்கலாம். யார் இன்னொரு இயேசு வருவாரா? இன்னொரு புத்தர் வருவாரா? இருக்கிற இயேசுவையே ஒழுங்காக புரிஞ்சிக்கல, புத்தர் சொன்னதையே நம்ம ஒழுங்காக தெரிஞ்சிக்கல. இன்னொருத்தர் வந்து சொன்னால் மாத்திரம் எந்த விதத்தில் மாறிடுவோம் நம்ம?
இன்றைய வந்து பல்வேறு அறிவியல் துறைகளும் நம்முடைய மரபில் வெவ்வேறு ஆன்மீக மரபுகளில் சொல்லப்படும் நிலைகளை, அந்த புரிதல்களை எல்லாமே ஒத்து போகிற இடத்துக்கு வந்திருக்கு. அறிவியலும் ஆன்மீகமும் ஒரே மாதிரியான இடத்துக்கு தான், ஒரே மாதிரியான புரிதலை தான் தருது. அதற்கு மிகவும் பொருந்தி போவது வந்து பௌத்தம். எல்லாமே வெறுமை, எம்டினஸ் அப்படிங்கிற இடத்துக்கு தான் எல்லாம் வர்றாங்க. அதையெல்லாம் பற்றி நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா? நம்மளுக்கு என்ன, எதை பற்றி கவலை இருக்குது, எதை பற்றி அக்கறை இருக்குது? அப்போ எந்த விதத்தில் நம்ம வாழ்க்கை மாறும்? ஏன் நம்ம இதெல்லாம் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம், கவனிக்க கூட மாட்டேங்கிறோம்? துக்கம் எல்லாரிடமும் இருக்குது. அதுக்கு வந்து வயது வித்தியாசம் கிடையாது, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் தெரியாது, சாதி மத பாகுபாடுகள்லாம் புரியாது. எல்லா மனிதர்களுக்கும் துக்கம் இருக்குது. வாழ்க்கையே துக்கம்தான், வாழ்வதே துக்கம்தான். உயிரோடு இருக்கணும்னா சாப்பிடணும், சாப்பிடணும்னா அதுக்கு ஏதாவது சம்பாதிக்கணும், அதுக்கேற்றபடி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். ஸோ நிறைய சம்பாதிச்சா மாத்திரம் துக்கம் போயிடாது. சம்பாதிச்ச பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியறது கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம அடிப்படை தேவைகளுக்கு சிரமப்பட்டோம்னா நம்முடைய கவனமெல்லாம் அதுலேயே போயிடும். இப்போ தண்ணி பிரச்சனை இருக்குன்னா தண்ணி எங்கே கிடைக்கும் தான் எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். இப்போ மற்றதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன பண்ண செய்கிறதுன்னு தெரியல. சினிமா எடுப்பாங்க, சினிமா பார்ப்போம், தொலைக்காட்சி சீரியல் பார்ப்போம், படிப்போம். ஆனால் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அறுதியா? நம்ம ஏதாவது புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அந்த மாற்றம் உருவாகி இருக்கணும் இல்லையா? இது வரைக்கும் நம்ம வாழ்க்கை மாறலை அப்படிங்கும்போது இனிமேல் மாறுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதான் சொல்கிறேன், நம்ம துக்கத்தை நம்ம போக்க தொடங்கினோம்னா வாழ்க்கை பெரிதும் மாறிடும். இந்த படம் வந்து ரொம்ப நூதனமான ஒரு படம்.
அதை கவனிங்க. இங்க எவ்வளவு வறண்டு போயிருந்தாலும், எந்த செடியாக இருந்தாலும் முளைத்து ஒரு மலரையோ காயையோ கனியையோ உருவாக்க தான் முயலும். அது சோர்ந்து போகாது. மழை வரணும்னு சொல்லி அது ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காது. எல்லா செடிகளும் சேர்ந்து போராட்டம் செய்யாது. அதுகளுக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. வாழ்ந்தே ஆகணும். ஒரே சாய்ஸ் தான் அதுகளுக்கு இருக்குது. எந்த உயிரும் மரணத்தை தானாக தேர்ந்தெடுக்காது, மனிதனை தவிர. எப்போ ஏன் மரணத்தை தேர்ந்தெடுக்கிறோன்னா, நம்ம துக்கம் தாழ முடியாமல் தான் மரணத்தை தேர்ந்தெடுக்கிறோம். மகிழ்ச்சிக்காக யாரும் மரணத்தை தேர்ந்தெடுக்கிறதில்ல. வாழ்க்கையோட துக்கத்தை காட்டிலும் மரணம்ங்கிறது ஒரு சில மணித்துளிகளில் நிகழ்வது. அப்போ எதிர்கொள்ளும் வலியை பொறுத்து கொள்ளலான்ங்கிற நிலையில் வரும்போது தான் பலரும் தாங்களாகவே தங்கள் மரணத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதெல்லாம் அதீதம். வாழ்க்கையில் நடக்கும் சிக்கல்களுக்காக அப்படியெல்லாம் முடிவு செஞ்சோம்னா வாழ முடியாது. ஆனால் அத்தகைய சூழலை தான் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அத்தகைய நிலைக்கு தான் மனிதர்களை தள்ளிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் துக்கம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய துக்கத்திலிருந்து ஓடி போக தான் முயற்சிக்கிறோம். நம்ம துக்கத்தை எதிர்கொண்டு மீள முயற்சிப்பது கிடையாது. நம்ம துக்கத்தை எதிர்கொள்ளும் போது தான் நம்ம பெரிய மனிதர்களாவோம். நம்ம பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தான் வளர்வோம். பிரச்சனைகளை தவிர்க்க முயன்றோம்னா ரொம்ப நொய்மையாக போயிடுவோம். வாழ்க்கை நம்மளுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடியே தயார் செஞ்சு வச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, பத்து மாதம் கருவில் இருக்கிறோம், எதை பற்றியாவது நம்ம கவலைப்பட்டிருக்கோமா? எவ்வளவு நுட்பமான விஷயங்க இதெல்லாம். நம்ம என்ன நினைக்கிறோன்னா அதே மாதிரி லைஃபு கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். கிடையாது. ஒன்ஸ் பிறந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். நம்முடைய வாழ்க்கைக்கு முழு பொறுப்பும் நம்மக்கிட்ட க விழுந்துருது. அதை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. பொறுப்பேற்று கொள்ளும் போது தான் நாம் பெரிய மனிதர் ஆகிறோம். பெரிய மனிதர்களே பொறுப்பில்லாமல் நடந்துக்கிட்டு இருந்தா அதனால தான் இவ்வளவு துக்கம் இருக்குது. அது காலங்காலமாக நம்மக்கிட்ட விதைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அதை அறுவடை செய்கிற நேரம்.
நம்ம உழுது விதைச்சி விதைச்சி முளைச்ச செடி வந்து நல்ல செடி இல்லை, அதோட விதை வந்து விஷம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ முயற்சி போ செஞ்சுருக்கோம், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோங்கிறக்காக அந்த விதையை சாப்பிடுவோமா? இன்றைய நிலையை அந்த நிலையில தான் இருக்கோம் நாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை தனி மனிதர்கள் தான் கேள்வி கேட்டு தங்களை தாங்களே மீட்டு கொள்ளணும். தனி மனிதர்கள் தங்களை மீட்டு கொண்டால் ஒருவர் ஹீலானா அவர் சுற்றி எல்லோருமே ஹீலாக தொடங்குவார்கள். மாற்றம் என்பது தனி மனிதர்கள்ட்ட நிகழணும், நம்மகிட்ட நிகழணும். நாம் மாறாமல் இன்னொருத்தனை மாற சொல்கிறதுங்கிறது அயோக்கியத்தனம். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.